Hi friends, welcome to Yall kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சீனி அவரைக்காய் வச்சு துவையல் தான் பார்க்க போகிறோம். இது ஈஸியாக சிம்பிளாக டேஸ்ட்டாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சிம்பிளாக டேஸ்ட்டாக ஹெல்த்தியான வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் யாழ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் 20 போல் சீனி அவரைக்காய் எடுத்திருக்கேன். அது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, புளி, உளுந்து ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, வரமிளகா 2, பூண்டு 4. நீங்கள் வெள்ளை உளுந்து இருந்துச்சுன்னா வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கருப்பு உளுந்து தான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய், உளுந்து, கடலைப்பருப்பு, பூண்டு, வரமிளகா, மிளகு இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா ஃப்ரை பண்ணணும். அதோட கலர் சேஞ்ச் ஆகணும். அதே மாதிரி ஸ்மெல்லு வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிவிட்டு அது தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே பேனில் வெங்காயம், கருவேப்பிலை, புளி இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா அதே மாதிரி வதக்கிக்கணும். அதே மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர முடிய நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அது கண்ணாடி பதத்துக்கு வந்தோடனே கலர் சேஞ்ச் ஆனதுமே அதையும் தனியாக ஒரு இதில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது திரும்பவும் அதே பேனில் வந்து நம்ம சீனி அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் இதே மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். இதுவும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். அது முடிய நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதே சமயம் அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். நம்ம வந்து சிம்மில் மூடி வச்சு மூடி வச்சு நம்ம ஃப்ரை பண்ணோன்னா நமக்கு காயும் நல்லா வெந்துடும், நமக்கு கலரும் சேஞ்ச் ஆயிரும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதையும் தனியாக நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வதக்கி வச்சுருந்தோம்ல உளுந்து, கடலைப்பருப்பு, இப்போ அதெல்லாத்தையும் ஒரு ஓட்டு ஓட்டிடணும். இப்போ அது கூடயே நம்ம ரெண்டாவதாக வதக்கி வச்சோம்ல வெங்காயம், பூண்டு, இது எல்லாத்தையுமே சேர்த்து திரும்பவும் நம்ம நல்லா ஓட்டி எடுத்துடணும். இப்போது இதெல்லாமே ஓரளவு அரைப்பட்டிருக்கும். இது கூட நம்ம காய் வதக்கி வச்சுருந்தோம்ல, அதை பிளேட்டில் ஆற வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடணும். அதாவது அரைக்கணும், ரொம்ப மைய அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அரைக்கிறப்பே உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிட்டோன்னா உங்களுக்கு சீனி அவரைக்காய் துவையல் ரெடி. இதை நீங்கள் சுட சுட சாப்பாடில் ஒரு உருண்டை எடுத்து அது மேலே நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு பிணைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா தேன் அமிர்தமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதுவும் இந்த காயில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. இது சீனி அவரைக்காய் பொரியல் சாப்பிடாத குழந்தைங்க, பெரியவங்க யாராக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி சிம்பிள் அண்ட் ஹெல்த்தி வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் யாழ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.